அண்ணாமலை சொன்ன 5 மணிக்காக 4 மணி முதலே செய்தியாளர்களும் பாஜகவினரும் காத்திருந்தாங்க. 5 மணி என்பது 6 ஆகியும் தமிழ்நாடு பரபரப்பாகல. 6 மணிக்கு பிறகு எல் முருகனும் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் செய்தியாளர்.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
பார்க்க வர அவர்களுக்கு பின்னால் யாராவது வராங்களா என பாஜகவினர் கண்களில் விளக்கெண்ணெய் விட்டு தேடி பார்த்தாங்க. ஒரு வழியா செய்தியாளர்கள் சந்திப்பு தொடங்கியதோ பாஜகவில் இணைய போவது யார் என செய்தியாளர்கள் கேள்வி கேட்க
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க.
உடனே கடுப்பான l.murugan முதல்ல என்ன பேச விடுங்க என சொல்லிட்டு
எடுக்கிறது பிச்சை, பேசுறது
பிறகாவது யார் அவர்கள் என்ற கேள்விக்கு பதில் கிடைச்சிடும்னு காத்திருந்தவங்களுக்கு பதில் கொடுக்காம நழுவிட்டாரு l.murugan.
எப்படி சமாளிக்குது பாரு நாய்.
அவருக்கு பதிலா பாஜக மாநில துணைத் தலைவர் ராமலிங்கம் கொடுத்தாரு பாருங்க ஒரு விளக்கத்தை.
ஐயோ அப்பா, யாரா நீ?
பலூனு.
பலூனா? ராட்சச பலூனா இருக்கே.
5 மணிக்கு எத்தனை இருக்குது? அவ்வளவுதானே. உங்களெல்லாம் இல்லாம நாங்க சேர்த்து போறோம். உங்களெல்லாம் வச்சுட்டு தாங்க நாங்க சேர்த்துவோம். அவர் வந்து எத்தனை அடி உயரத்தில் இருப்பார்? அவர் எந்த நேரத்தில் என்ன வேஷ்டி கட்டுவார், இல்ல புடவை கட்டுவார்?
I'm a free bird.
போறீங்க போறீங்க, இன்னொரு ஒரு 4 மணி நேரம் தானுங்க. உங்களெல்லாம் வச்சுட்டு உங்க முன்னாலதான் எல்லாமே நடக்கும். உங்களெல்லாம் வச்சுட்டு உங்க முன்னாலதான் எல்லாமே நடக்கும்.
குமுத ஹாப்பி என்னாச்சு? குமுத ஹாப்பி.
பல்வேறு மிக முக்கிய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைய இருக்கிறார்கள்.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லியிருக்கோம்.
அந்த இணை இன்றைக்கு நடைபெற வேண்டிய நிகழ்வு இன்னும் ஒரு வார காலத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
அது இப்ப சொல்ல முடியாதுல்ல. அவரு
அது பேர் வந்து சொன்னா உங்களுக்கு தெரியாதனால சொல்ல மாட்டேன்.
அப்படியா?
அவங்க வந்து வரும்போது தானே சஸ்பென்ஸ் போயிடும்ல.
என்னையா நேரில் உட்காந்து பார்த்த மாதிரியே சொல்ற?
சும்மா அப்படி சொல்லுவான். அப்பதான் 4 பேர் நாளைக்கு வராங்க பார்த்துட்டு அப்படியா அப்படின்ட்டு போவாங்க.
பெரிய சம்பவம் இருக்குன்னு அண்ணாமலை நேரமோ இடமோ குறிப்பிட்டு சொன்னாரே என செய்தியாளர்கள் கேட்டதுக்கு திணறி போனார் l.murugan.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இணைப்பு விழா தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. நம்மளுடைய ஏங்க ஒவ்வொருத்தராக தம்பி, ஒவ்வொருத்தராக கேட்டால் தான் நான் பதில் சொல்ல முடியும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன ப்ரோ?
ஏங்க இங்க பாருங்க, நீங்க இதையே தானே பேசிட்டு இருக்கீங்க. நீங்க அதை வந்து என்கிட்ட வந்து தனியா பேசுங்க.
நானு பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது?
இவ்வளவுக்கும் காரணமான அந்த பெரியவன் சும்மா விடக்கூடாது.
ஒரு பெரிய நிகழ்ச்சியானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு வேற லாங்குவேஜ்ல ஹிந்தியில சொல்லவா? இல்ல நிகழ்ச்சி போஸ்ட்போன் ஆயிருக்கின்றது இங்கிலீஷ்ல.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஒரு பெரிய நிகழ்ச்சியானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு வேற லாங்குவேஜ்ல ஹிந்தியில சொல்லவா? இல்ல நிகழ்ச்சி போஸ்ட்போன் ஆயிருக்கின்றது இங்கிலீஷ்ல.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
நம்ம ஃபோக்கஸ் குமுதாதான்.
ஏங்க நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுங்க, அது நாங்க பாத்துக்கிறோம். அவங்க ஏமாற்றுவாங்களா ஏமாற்ற மாட்டாங்களான்றதை நாங்க பாத்துக்கிறோம்.
ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
இது தொடர்பாக இனிமேல் எந்த கேள்விகளும் இல்ல. வேற ஏதாவது?
அப்பாடா.
நக்கலா இல்ல நக்கலான்னு
நீங்க நினைக்கலாம், ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவன் ஜோக்கர்.
போறீங்க போறீங்க, இன்னொரு ஒரு 4 மணி நேரம் தானுங்க. உங்களெல்லாம் வச்சுட்டு உங்க முன்னாலதான் எல்லாமே நடக்கும்.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
ஆத்ம விசுவாசத்தோடு கேட்கக்கூடிய அந்த தலைவர்ங்கிறவர் மோடி.
आदरणीय प्रधानमंत्री जी ने मुझे कहा था कि प्रदेश के कुछ जनपद हैं।
டெல்லியிலிருந்து தன்னை பற்றி சிந்திக்கிறார் என்கிற நம்பிக்கை அந்த சாமானிய மனிதனுக்கு வந்திருக்கிறது.
நானே அடுத்து எந்த ஊருக்கு போலாம்னு பிளான் போட்டுட்டு இருக்கேன். இவனுங்க ஏன் கொடுத்த காசுக்கு மேல கூவுறானுங்க?
காந்தியை கொன்னது யாருமா?
இது புரியாதவர்கள் RSS மீது அபாண்ட பழி சுமத்துறாங்க.
அவன் எந்த இயக்கத்தை சேர்ந்தவன்மா?
மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
உனக்காண்டி குத்துறேன், பாத்துட்டு போ.
நல்லா குத்து.
குத்தவா?
வாடி வாடி வாடி.
கழுதைகளை செத்து போச்சான். ஓ, குரலி வித்தையா?
இங்க பாரு, சார்லி சாப்ளின் மிஸ்டர் பீன்லாம் பண்ண முடியாத அளவுக்கு பேர்ல எவ்வளவு காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. ஊரே சிரிச்சிட்டு இருக்கு, ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கா.
இப்ப இது நடத்துற கூட்டம் நடத்துற உங்க அப்பா எந்த கட்சிப்பா? உங்க அப்பா திமுக, உங்க தாத்தா திமுக. இப்படி பாத்தீங்கன்னா இதுல எல்லாரும் அப்படித்தான் இருப்பான். பிஜேபியில ஒருத்தர் சொல்ல அப்படி சொந்தமாவே ஒருத்தன் கூட கிடையாது.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
நயினார் நாகேந்திரன் ஒருத்தங்கிறான், அண்ணா திமுக சப்பி போட்ட எலும்பு.
5 ஸ்டார் இல்லாட்டி என்ன, ஒரு 4 ஸ்டார் 3 ஸ்டார்
அடுத்த குடிசியா இருந்தாலும் பரவாயில்லைங்க.
நம்ம பாண்டியாஸ் ஹோட்டல் எப்படி சப்பி போட்ட எலும்பை மறுபடியும் சூப் வச்சு குடிச்சானுங்க, அந்த மாதிரி சூப் எலும்பு அவன் நயினார் நாகேந்திரன்.
அது உங்களுக்கு தான் பழசு, இவாளுக்கெல்லாம் புதுசு, கொடுத்தா கட்டிப்பா.
இன்னொருத்தருக்கு அவன் பாரு, நான் விபி துரைசாமி. இப்ப இங்க இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தான், அங்க போய் தேட மாதிரி முழிக்கிறான், இதே முழிக்கிறான்.
ஹிஜாப் அணியக்கூடாது பள்ளிகளில என்று சொல்லி கர்ணாது பள்ளிகளில என்று சொல்லி கர்ணி கர்ணி
அவன் நாங்க சப்பி போட்ட எலும்பு குஷ்பு. நாங்களும் கலாய் பூசிட்டோம், காங்கிரஸும் கலாய் பூசிட்டோம். வேஸ்ட் அண்டா.
ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோற்றம், அந்தந்த கட்சியை விட்டு விலகுறப்ப அதுக்கு பேரு மறைவு.
கரு நாகராஜன் ஒருத்தன், எர்ணாவூர் நாராயணனுக்கு செருப்பு பொறுக்கி போட்ட பையன். உன் கட்சியில ஒரிஜினலா உங்களுக்கு ஒருத்தன் இருக்கானடா.
தம்பி லாரி போயிடுச்சா?
இருக்கியா?
போவோமா?
யாரா அவன் காப்படி உனக்கு மாதிரி இருக்கான்? உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது.
ஓம் முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே.
இத பாருடா, ஏமாறுற மக்கள் இருக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி போலி சாமியார்களுக்கு பிரச்சனையே இல்லடா.
चाहती हूँ 5 साल होने को आ रहे हैं। साध्वी जी, भोपाल की सांसद रहते हुए आपने क्या क्या काम किया है?
जय श्री राम। वंदे वंदे वंदे।
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்? பஞ்சு நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும், அதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
You must have some special expertise. You must be a double PhD in economics, or you must have a performance track record that shows that you have grown the economy wonderfully, that you have brought down the debt, that you have increased the per capita income, that you have created jobs. Do you have a constitutional basis? No. Are you a financial expert? No. Do you have a Nobel Prize? No. Have you performed better than us? No. On what basis should I change my policy for you?
நான் இதுக்கு பதில் வந்து ஒற்றை வரல சொல்லணும்னா ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
செட்டப்
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது. நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. இல்லைன்னா ஒரே வீட்டுல 15 வருஷமா இருந்துட்டு அந்த குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு வாழ முடியுமா?
மாப்பிள, ரொம்ப நேரம் தண்ணி கூட்டிருந்தீங்கன்னா ஜன்னி வந்துரும் மாப்பிள. வெளியே வாங்க மாப்பிள.
என்ன தெரிகிறது?
அட பாவி, இங்க ஒரு ரத்த ஆறே ஓடிக்கிட்டு இருக்கு. யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா?
क्या हुआ भाई? ये क्या है? हाथ निकाल।
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to answer you. You are anti-Indian.